ஹாய் நண்பர்களே, நலம் 360 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம்னா, ரொம்பவே பயனுள்ள ஒரு ஆரோக்கியமான விஷயத்தை பற்றி தாங்க பேச போகிறோம். அது என்னன்னு கேட்குறீங்களா? அதுதான் சிறுகீரையோட ஆரோக்கிய நன்மைகள். இந்த சிறுகீரையை நம்ம சாப்பிட்றதால என்னென்ன ஆரோக்கிய நன்மைகள் நமக்கு கிடைக்குது, இதில் ஏதாவது பக்க விளைவுகள் இருக்கா அப்படின்றத பற்றி இன்றைக்கி நம்ம வீடியோவில் தெரிஞ்சுக்கிறோம். சின்ன வயசுலேருந்து நம்ம வீட்டில் சாப்பிட்ற கீரைனா அது இந்த கீரை தாங்க. ரொம்பவே அதிகமாக சாப்பிட்ருப்போம். ஆனால் நமக்கு தெரியாமல் நிறைய பேருக்கு இதோட அற்புத நன்மைகள் தெரியாமல் சாப்பிட்டுட்ருக்கோம். ஸோ வாங்க, இந்த சிறுகீரைனா என்ன, இது ஏன் ஒரு சூப்பர் ஃபுட், இது எப்படி நம்ம உடம்ப உள்ளிருந்து வெளியே வரைக்கும் நன்மை அளிக்குது, இதை சாப்பிட்டா யாருக்கெல்லாம் நன்மை, யாருக்கெல்லாம் தீங்கு, என்னென்ன பக்க விளைவுகள் வருன்றதை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட், சிறுகீரை அப்படின்னா என்ன? சிறுகீரை அமராந்தஸ் அப்படின்னு சொல்லப்படுது. தமிழில் புளியங்கொட்டை கீரை அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் மொட்டைக்கீரை, ஒட்டைக்கீரைன்னு சொல்லுவாங்க. இதோட கேலரி ரொம்பவே குறைவு, ஆனால் நியூட்ரிஷன் லெவல் ரொம்பவே அதிகங்க. சிறுகீரையில் இருக்கிற முக்கிய சத்துக்கள் என்ன தெரியுமா? Vitamin A, vitamin C, vitamin K, folate, iron, calcium, potassium, magnesium, dietary fibre, plant based protein. அதனால தான் இதை போர் மேன் ஸ்பினாச் அப்படின்னு சொல்லுவாங்க. செஞ்சுக்கிட்டு வந்தாலும் சாப்பிட்டது உடம்புக்கு வலிமை, ரத்தம், சக்தி, நிம்மதி எல்லாமே கிடைக்குங்க. சிறுகீரை உடல்நல நன்மைகள் என்னன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். ரத்தத்தை சுத்தமாக்குது. சிறுகீரையில உள்ள வைட்டமின் சி, அயன் காம்போ ரத்தத்தை மென்மையா சுத்தமாக்குது. இது ரத்தப்போக்கு பிரச்சனை, ரத்த சோகை, ஹை பிபி, பிபி குறைவு, தளர்ச்சி, சோர்வு எல்லாத்தையுமே குறைக்குது. நாளைக்கு எக்ஸாம், வேலை அதிகமாக இருக்குது, உடற்பயிற்சி, இப்படி எது செய்யறதா இருந்தாலும் உடம்பு ஃப்ரெஷ் ஆகணும்னா கீரை சாப்பிட்றது ஒரு பெஸ்ட் பூஸ்டாக இருக்குங்க. ரத்த சோகையை சரி பண்ணுது. சிறுகீரையில் அயன் ரொம்பவே அதிகங்க. இதுவே ரெட் பிளட் செல் ப்ரொடக்ஷனை நேச்சுரலாக அதிகரிக்குது. ஆண்களும் பெண்களும் குழந்தைகளும் எல்லாருமே சாப்பிடலாம். மாதவிடாய் காலத்துல பெண்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. கண் பார்வைக்கு அற்புதம் பண்ணுது. சிறுகீரையில வைட்டமின் ஏ அதிகமா இருக்கு. அதனால கண் சோர்வு குறைவு, இரவுல பிளர் விஷன் குறையுது. ஸ்கிரீன் ஒர்க் செய்யறவங்களுக்கு ரொம்பவே நல்லது. குழந்தைகளுக்கு பவர் வராம இருக்க இது உதவியா இருக்குங்க. குடல் ஆரோக்கியம் அதிகரிக்குது. ஃபைபர் உடம்புல ரொம்பவே முக்கியம். இதெல்லாம் ஃபைபர் பவர் ஹவுஸ்னு சொல்லப்படுது. அதனாலதான் மோஷன் ஃப்ரீயா இருக்கு, கான்ஸ்டிபேஷன் போகுது, கேஸ் ப்ளோட்டிங்கை குறைக்குது, அல்சர் இரிட்டேஷனை குறைக்குது, டைஜஸ்டிவ் ஃப்ரீ பேலன்ஸ் பண்ணுங்க. சிறுகீரை தண்ணீரை ரீட்டைன் பண்ணுது. அதனால நம்ம சாப்பிட்ட உடனே உடலுக்கு ஓய்வு கிடைக்கும். பாடி ஹீட்டை கண்ட்ரோல் பண்ணுது. தன்னாலே தண்ணி சத்தம் நிறையவே இருக்கிறதால இது ஹீட்டுக்குள்ள வேலை பண்றவங்களுக்கு சூப்பர் ஃபுட்னு சொல்லலாம். உடம்பு காய்ச்சி, எரிச்சல், கண் எரிச்சல், மவுத் அல்சர் இது எல்லாத்தையுமே காம் பண்ற ஒரு சூப்பர் ஃபுட்னா அது இந்த சிறுகீரை தான். ஹார்மோனை சமநிலையில வச்சுக்குது. சிறுகீரை பெண்களுக்கு சிறந்ததுங்க. இதுல ஃபோலேட், அயன், கால்சியம், மெக்னீசியம் இந்த நாலும் இருக்கிறதால பெண்களோட ஹெல்த் லைன்ல ரொம்பவே முக்கியமானதுன்னு சொல்லப்படுது.
இதை நம்ம சாப்பிட்றதால மந்த்லி சைக்கிள் ரெகுலர் ஆகும், ஹார்மோன் பேலன்ஸாக இருக்கும். ப்ரெக்னன்சி ப்ரிப்ரேஷனுக்கு ஒரு சூப்பர் ஃபுட்னு சொல்லலாம். ஸ்கின் மற்றும் ஹேரை க்ளோவாக வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லான ஒரு பொருள்னா அது இந்த சிறுகீரை தாங்க. எலும்பை வலிமையாக்குது. கால்சியம் மெக்னீசியம் காம்போ போனுக்கு ஸ்ட்ராங்கஸ்ட் சப்போர்ட்டாக கொடுக்குது. அதனால ஆஸ்டியோபோரோசிஸ் காக்கப்படுது, ஜாயிண்ட் பெயின் குறையப்படுது, க்ரோயிங் கிட்ஸ்க்கு ஹை க்ரோத்தை இது கொடுக்குதுங்க. ஹார்ட் ஹெல்த்தை மேம்படுத்துது. இதில் இருக்கிற பொட்டாசியம் சோடியம் ரொம்பவே பேலன்ஸாக இருக்குங்க. இதனால ஹை பிபி கண்ட்ரோல் ஆகுது, கொலஸ்ட்ராலை குறைக்குது, ஆர்டரி பிளாக்கை ப்ரிவென்ட் பண்ணுது, ஹார்ட் அட்டாக், ஸ்ட்ரோக், பால்பிட்டேஷன் போன்றவை வராமல் தடுக்குது, கிட்னி ஹெல்த்தை காக்குது. சிறுகீரை கிட்னிக்கு ரொம்ப ஜென்டிலான ஒரு உணவுங்க. சால்ட்டை குறைக்குது. வாட்டர் கண்டென்ட் அதிகமாக இருக்கிறதால கிட்னி ஸ்ட்ரெயின் குறையும், ஸ்டோன் உருவாக வாய்ப்பு கம்மிங்க. யூரின் ஸ்மூத்தாக வரும். இம்யூன் பூஸ்டர் மாதிரி வேலை பார்க்குது. Vitamin C anti oxidant combo இருக்கிறதால இம்யூன் பவரை ஆக்டிவேட் பண்ணும். பட்டினி, காய்ச்சல், சளி, இன்ஃபெக்ஷன் இது எல்லாத்துக்குமே இது ரொம்ப நல்ல ஹெல்ப்ஃபுல்லான ஒரு மருந்துன்னு சொல்லலாம். ஸ்கின் ஹேரை ரிப்பேர் பண்ணுதுங்க. ஸ்கின் க்ளோக்காக ஒரு முக்கிய காரணம் என்ன தெரியுமா? Iron, vitamin A, vitamin C, hydration. இதனால பிம்பிள்ஸ் குறையுது, டார்க் சர்க்கிள்ஸ் குறையுது, ஸ்கின் டோன் இம்ப்ரூவ் ஆகுது, ஹேர் ஃபால் குறையுது, டேண்ட்ரஃபை ரெடியூஸ் பண்ணுது, ப்ரீமெச்சூர் கிரேயிங் ப்ரிவென்ட் பண்ணுது, வெயிட் லாஸ்க்கு சப்போர்ட் பண்ணுது. சிஏஎல் ரொம்பவே குறைவு, அதனால ஃபேட் பர்ன் ஆகுது, ப்ளோட்டிங் குறையுது, பெல்லி ஃபேட் ஸ்லோவா ஸ்டெடியா பர்ன் ஆகுதுங்க. ஆன்டி ஏஜிங் பெனிஃபிட் கூட இதுல இருந்து நமக்கு கிடைக்குது. ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அதிகம், அதனால விரிங்கிள்ஸ் லேட்டா வருது, ஸ்கின் எலாசிட்டி இம்ப்ரூவ் ஆகுது, எனர்ஜி லெவல் உயருது. சிறுகீரையை எப்படி சாப்பிடலாம் தெரியுமா? இந்த கீரையை நல்லா கழுவிக்கோங்க. ஸ்டீமா சாலட்ல பயன்படுத்தலாம். டூ மச் ஆஃப் பாயிலிங் கூடாதுங்க. அதுல இருக்கிற ஸ்டெம் லீவ்ஸ் ரெண்டுத்தையுமே நம்ம இதில் பயன்படுத்தலாம், ரொம்பவே நல்லது. கொஞ்சமாக சாட் பண்ணி பாயில் பண்ணி 3லேருந்து 4 நிமிஷம் வச்சு சாப்பிட்லாங்க. பருப்பு கூட்டு சாப்பிட்றது பெஸ்ட்டு. மசியல் எக்ஸலண்ட்டாக இருக்கும். ஜூஸ் அவாய்ட் பண்ணுங்க, ஏன்னா ரா டேஸ்ட் ஹார்ம்ஃபுல்லாக இருக்கும். டெய்லி எவ்வளோ சாப்பிடலாம்? அடிக்கடி ஒரு கப் அளவு போதுமானதுங்க. என்னதான் சிறுகீரையில இவ்வளோ நன்மைகள் இருந்தாலுமே இதுலேயும் சில பக்க விளைவுகள் இருக்கதா செய்யுது. ஸ்டோன் ஹிஸ்டரி இருக்கிறவங்களுக்கு அளவு ரொம்பவே முக்கியங்க. கால்சியம் ஆக்சலேட் ரெண்டுமே இருக்கு, மிக அதிகமாக சாப்பிடக்கூடாது. தைராய்டு இஷ்யூ இருக்கிறவங்க ரா கீரையை காலையில சாப்பிடக்கூடாது, பாயில் செஞ்சு சாப்பிட்டா ஓகே தான். கேஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்க அதிகமாக சாப்பிட்டா கேஸ், ப்ளோட்டிங் போன்ற பிரச்சனைகள் வர அபாயம் இருக்கு. ஒரு வயசுக்கு கீழே இருக்கிற குழந்தைங்க டைரக்டா ஃபீட் பண்ண வேண்டாங்க, அவங்களுக்கு பேசிக் ஃபுட் மட்டும் போதுமானது. பெஸ்டிசைட் ரிஸ்க் இருக்கு. சிறுகீரை அதிகமாக கெமிக்கல் யூஸ் பண்ற ஃபார்ம்ல இருந்து வந்துச்சுன்னா அதை நல்லா கழுவணும், இல்லைன்னா பெஸ்டிசைட் ரிஸ்க் அதிகமாகவே இருக்குங்க. சிறுகீரை ரொம்பவே நல்லது. அனிமியா உள்ளவங்களுக்கு, பிசிஓஎஸ், ஹார்மோன் இம்பேலன்ஸ் உள்ள பெண்களுக்கு.
வெயிட் லாஸ் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு, ஐ ஸ்ட்ரெயின் உள்ளவங்களுக்கு, கான்ஸ்டிபேஷன் உள்ளவங்களுக்கு, ஹை பிபி பேஷண்ட்ஸ்க்கு, க்ரோயிங் கிட்ஸ்க்கு இவங்க எல்லாத்துக்குமே ரொம்பவே நல்லது. அப்போ யாருக்கெல்லாம் நல்லது இல்லை? கிட்னி ஸ்டோன் ஹிஸ்ட்ரி இருக்கிறவங்க, சிவியர் தைராய்டு பிரச்சனை இருக்கிறவங்க, இர்ரெகுலர் டைஜஷன் இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் கவனமாக இருக்கணுங்க. இந்த சிறுகீரை vitamin A, vitamin B, vitamin C, இரும்பு சத்து, பொட்டாசியம், கால்சியம், மாங்கனீஸ் போன்ற தாதுக்கள் நிறைஞ்ச ஒரு உணவு. இது சிறுநீரக ஆரோக்கியம், சிறுநீர் பாதை நோய் தொற்றுக்களை தடுக்குது, மலச்சிக்கலை போக்குது, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது மற்றும் ரத்தத்தை சுத்திகரிக்குதுன்னு பல நன்மைகளை நமக்கு தருது. சிறுநீரகங்கள் மற்றும் சிறுநீர் பை சிறுநீரக இயக்கங்களை இது உதவியா இருக்கு. சிறுநீரக கற்களை கரைக்கவும் உதவுது. இதுல என்னென்ன சத்துக்கள் இருக்கு? Vitamin A, vitamin B, vitamin C, இரும்பு சத்து, பொட்டாசியம், கால்சியம், மாங்கனீஸ், மெக்னீசியம் போன்ற அத்தியாவசிய சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தும். வயது அதிகரிக்கும் போது குறையிற நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவியா இருக்கு. மலச்சிக்கலை போக்குது. மலச்சிக்கலை தீர்க்க ரொம்பவே நல்லதுன்னு சொல்லப்படுது. ரத்தத்தை சுத்தமானது. உடலுக்கு தேவையான ரத்தத்தை சுத்திகரிக்கும் பண்புகள் கொண்டதுதான் இந்த சிறுகீரை. ஆண்களுக்கு ஏற்படும் சில பிரச்சனைகளுக்கு சிறுகீரை சிறந்த மருந்தா கருதப்படுதுங்க. சிலர் இரவுல சிறுகீரை சாப்பிட்றதை தவிர்க்கிறது நல்லது. இதற்கான காரணம் என்ன தெரியுமா? இது மருத்துவ குறிப்புல. பட் நைட்ல சிறுகீரை அதிகமா சாப்பிட்டா ஒரு சிலருக்கு குளிர்ந்த தன்மை அதிகமாகி சளி, இருமல், காய்ச்சல் வர வாய்ப்பு இருக்கு. சின்ன கீரை தான் இந்த சிறுகீரை. ஆனா உச்ச நன்மைகள் கொண்ட ஒரு கீரை. நம்ம வீட்டுல கிட்டத்தட்ட ஒரு மருந்து மாதிரி வேலை பார்க்கும். வாரத்துல 3 தடவை எடுத்துக்கிட்டீங்கன்னா ரொம்பவே நல்லதுங்க. நீங்க சிறுகீரையை ரெகுலரா எடுத்துக்கிட்டீங்கன்னா இது ஒரு நேச்சுரல் புரோட்டீன் சோர்ஸ் மாதிரி வேலை பார்க்குது. இது கூட பாசிப்பருப்பு, துவரம்பருப்பு மாதிரியான சில பருப்பை போட்டு சாப்பிட்ற மாதிரி 100 கிராமுக்கு 4லேருந்து 5 கிராம் புரோட்டீன் இருக்கு. சைவம் பின்பற்றவங்களுக்கு பெஸ்டான ஒரு ஃபுட்னு சொல்லப்படுது. உங்க ஹெல்த்துக்கு உங்க சிறுகீரை தான் ரொம்பவே நல்ல டாக்டர் மாதிரி வேலை பார்க்குது. ஸோ உங்களில் எத்தனை பேர் இந்த சிறுகீரையை ரெகுலராக சாப்பிட போறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லிடுங்க. இன்னைக்கு நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல சந்திக்கிறேன்.